காவியம் பாடவா காதலே.
ஏம்மா ஏம்மா ஏம்மா
என்னையா?
ஏம்மா, நானும் சரோவும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேம்மா.
எதுக்கு? ஏற்கனவே ஒரு தடவை வெளிய போய் பட்டதெல்லாம் மறந்து போச்சாங்க. திரும்பவும் இப்ப எதுக்கு வெளிய போனாங்க?
ஏம்மா, சரோக்கு வளகாப்பு வருது இல்ல, அதனால சரோக்கு கொஞ்சம் பொருள்லாம் வாங்க வேண்டியிருக்குமா. நான் கூட்டிட்டு போயிட்டு வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வரேன்.
அன்னைக்கு தான் துணி கடைக்கு போனோம்ல, ஏதா இருந்தாலும் அன்னைக்கு வாங்க வேண்டியதானே ஆனந்தி.
அத்தை, எனக்கு அன்னைக்கு ஞாபகம் வரல, இப்பதான் ஞாபகம் வந்துச்சு.
அப்படி என்ன வாங்க போற? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் வாங்கிட்டு வந்து தாரேன். இந்த செல்லம்மா கிடக்கா, நாங்க ரெண்டு பேருமே போய் வாங்கிட்டு வந்துருவோம்.
இல்லத்த, நானே போய் பார்த்து வாங்கினாதான் எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்க முடியும். அதனால நான் போயிட்டு வரேன் த.
நம்ம நல்லது சொன்னா ஒண்ணுத்தையும் காதுல வாங்கிடாதுங்க. என்னமோ நான் கெட்டதுக்கு சொல்லிய மாதிரியே நீ தப்பாவே புரிஞ்சுக்கிடுங்க. அன்னைக்கு வாக்கிங் போறேன்னு போயிட்டு என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இருக்கா இல்லையா ரெண்டு பேருக்கா? ஆனந்த், இவளுக்கு தான் ஒண்ணும் புரியல, உனக்குமா புரியல? அம்மா எதுக்கு சொல்லிய நீ அது புரிஞ்சுக்க ஆனந்தி. இப்பதான் மூணாவது மாசம் பிறந்திருக்கு, இந்த டயத்துல தான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஏம்மா, அது சரோக்கு வளகாப்புக்கு போடக்கு நகை எதுவுமே இல்லையாம்மா. அதான் போய் கவரிங் கடையில் வாங்கி கொடுக்கலான்னு பார்க்குறேன்.
இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? பிறந்த வீட்டுல நகை போடுங்கன்னு கேட்டு வாங்கியிருக்கணும். கூட கூடயே முட்டை மட்டும் தந்து என்ன பிரயோஜனம்? அதை கோர்த்து கழுத்துலயே போட முடியும்.
ஏம்மா, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சுமா, எதுக்கு இதை பேசிக்கிட்டு இருக்கா? நான் சரோவை கார்லேயே கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரேன். அவளுக்கு பிடிச்ச மாதிரி கவரிங் நகை தான் வாங்க போகிறோம்.
ஒண்ணு வேண்டாம், இப்ப எங்கேயும் போக வேண்டாம்.
ஏம்மா, ஏம்மா இப்படி சொல்லி அவட்ட போடக்கு நகையே இல்லை.
அத்தை, பட்டு புடவெல்லாம் கட்டிட்டு நகை போடலன்னா நல்லாவே இருக்காது. அதனால போய் வாங்கிட்டு வரேன் த.
நான் சொல்றதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். இப்ப எங்கேயும் போய் எதுவும் வாங்காண்டாம். போங்க, ரெண்டு பேரும் உள்ள போய் இருங்க.
ஏம்மா புரிஞ்சிக்கம்மா, எதுக்கு இப்படி பேசுறா?
உள்ள கூட்டிட்டு போ ஆனந்தி. இப்ப எங்கேயும் போக வேண்டாம்.
சரோ வா, உள்ள போலாம்.
ஆனந்த்,
பிறகு பார்த்துக்கலாம் வா சரோ.
இந்த குமரி எப்ப பார்த்தாலும் வெளியே ஓடிரணும்னே நிக்க. பிள்ளைய நல்லபடியா பெத்து எடுக்கணுங்கிற நினைப்பு இல்ல, எங்கன ஓடலான்னு தான் இருக்கா.
என்னது இது, சமைச்ச மாதிரி இல்ல? பாத்திரம் புள்ள சிங்கில எரிஞ்சு போட்டு வச்சாலும் அந்த ஆளு கிடக்கு. மீனை வாங்கி கொடுத்துட்டு போனேன், மீன் அந்த ஆளை வச்ச இடத்துல இருக்கு. இவ என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தா இவ்வளோ நேரம் வீட்டில் இருந்துக்கிட்டு? இவளை போய் இந்த வீட்டுக்கு நான் மருமவளை கொண்டு வந்தேல என்னைய தான் சொல்லணும். ஒரு வேலைக்கு ஆக மாட்டா. இவ்வளோ நேரம் ஆகுது, என்ன சோறு பொங்கையில கறி வைக்கல, பாத்திரமும் ஒரு பாத்திரம் விளக்கையில. சமைச்சு வச்சிருப்பா சாப்பிடலாம்னு நினச்சிக்கிட்டு உள்ள வந்தேன். எல்லாம் வச்ச இடத்துல அந்த அந்த ஆளை கிடக்கு. எந்த ஆளு ஒளிஞ்சு போனான்னு தெரியலையே. ஏ அனுஷ்கா,
மைனி, நீங்க தான் அவளுக்கு இந்த மாதிரி இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க மைனி. அதனால தான் அவ இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கா. ஒத்த நகை போட்டுட்டு வராதவளுக்கு எதுக்கு நகை போடணும்னு ஆசை மட்டும் வருது? அவ அம்மா வீட்ல இருந்து ஒரு குண்டு பண்ணி நகை கூட வாங்கிட்டு வரல. எதுக்கு இப்படி நகை நகைன்னு அலையா? கவரிங் வாங்க போறாங்க. மைனி, கவரிங் போட்டா உங்க மான மரியாதை என்ன ஆகுறது? யாராவது பார்த்துட்டு இது எத்தனை பவுன்னு கேட்டா கவரிங்னா சொல்ல முடியும்? அவளுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஒண்ணும் இல்லாதவா உங்க கௌரவம் தானே பாதிக்கப்படும் மைனி. அதனால ஒண்ணும் போடாமலே நின்னுட்டு போட்டோம். அப்பதான் அவளுக்கும் அவ அம்மா காரிக்கும் தெரியும். அப்படி எப்படி என் மருமவள வேறுங்காலத்துல நிக்க வைக்க முடியும்? அந்த பெரிய குமரி வீட்ல கொஞ்சம் நகையை போட்டு கட்டி கொடுத்தாவ, அதனால அவ போடுவா. நான் வேற கொஞ்சம் நகையை அவளுக்கு போட்டேன், அதனால அவ கழுத்து நிறைய நகை போட்டுட்டு நிப்பா. இவளுக்கு தான் வளகாப்பு நடக்கும்போது இவ ஒண்ணும் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்? என் வீட்டு மருமவ வெறும் கழுத்தோட நிக்கிறது எனக்கு பிடிக்காது. என்கிட்ட ஐம்பது பவுன் நகை கிடக்கு, அதை வச்சுட்டு இவ எதுக்கு கவரிங் வாங்கி போடணும்? என் நகையை கொண்டு போய் என் மருமவளுக்கு கொடுக்க போறேன். மைனி, உங்க நகையை எதுக்கு அவளுக்கு கொடுக்கணும்? உங்களுக்கு என்ன வயசாயிட்டு? சின்ன வயசு தானே மைனி. கழுத்து நிறைய நகையை போட்டுட்டு மகாராணி மாதிரி நீங்க சுத்தலாம். நீங்க என்னடானா அவகிட்ட கொண்டு போய் நகையை கொடுக்க போறேன்னு சொல்றியே? இல்ல செல்லம்மா, என் மருமவ கழுத்துல நகை போடாம நான் மட்டும் போட்டா நல்லா இருக்குமா? அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப பேர்வாதியா அள்ளி அடிச்சு போட மாட்டேன். ஒரு செயின் இல்ல ரெண்டு செயின் போடுவேன். மத்ததெல்லாம் அந்த ஆளு தானே வச்சிருக்கேன். என் மாவன சின்ன வயசா இருக்க வரைக்கும் தான் நான் நகையெல்லாம் நிறைய போட்டுக்கிட்டு திரிஞ்சேன். இப்போ மருமவெல்லாம் வந்தாச்சு, அப்படிலாம் போட்டா நல்லாவா இருக்கும்? அவளோ போட்டுட்டு போட்டோம். போட வேண்டிய வயசு அந்த பிள்ளைகள் போடட்டும். பெரியவளுக்கு ஏகப்பட்ட நகை இருக்கு, இவளுக்கு ஒண்ணும் இல்ல பாத்தியா? ஒரு முப்பது நாற்பது பவுனையாவது கொண்டு போய் விட்டு கொடுத்துடணும். வளகாப்புல அவ கழுத்துல ஒண்ணும் இல்லாம நிப்பான்னு நினைச்சேன். கிழவி நாற்பது பவுன் நகையை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போகுது. அவ நாற்பது பவுன் நகையை போட்டுட்டு மினுக்கிட்டு நிப்பா. நான் ஒண்ணும் இல்லாமல நிப்பேன். என் நகைலாம் என் புருஷன் வீட்டுல இருக்கு. அங்க போய் எடுக்க போனா என் புருஷன் ஏசுவாரு. எனக்கு ஒரு பத்து பவுன் தரலாம்ல. என்னதான் மருமவளை ஏசினாலும் அவ மேலதான் இவளுக்கு பாசம். நம்ம கிட்டலாம் வெத்து பேச்சு மட்டும்தான். எப்படி நாற்பது பவுன் அவளுக்கு மட்டும் கொடுக்கலாம்? பெரிய மருமவளுக்கு அப்போ ஒரு பவுன் கூட கொடுக்காத கிழவி. இதை வச்சே ரெண்டு மருமவளுக்கும் சண்டை இழுத்து விட்டானே. இதான் கரெக்ட். அவகிட்ட போய் சொல்லுவோம்.
ஏ சோம்பேறி எங்க இருக்க? அனுஷ்கா, ஏ அனுஷ்கா, சரியான சோம்பேறி தூங்கியிருப்ப.
குதிரவாலு,
என்ன?
எங்க அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்கல்ல, உனக்கு கேட்கலையா?
எல்லாம் கேட்டுட்டு தான் உட்காந்துருக்கேன். உங்க அம்மா எதுக்கு நீ அப்படி கூப்பிடுறாங்க? சோம்பேறின்னு கூப்பிடுறாங்களே எதுக்கு? நான் இந்த வீட்டுல சோம்பேறியாவா இருக்கேன்? நீ என்னை பார்த்துட்டு தானே இருக்க, நான் எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். எதுக்கு அவிய அப்படி கூப்பிடியாவ?
முதல்ல எங்க அம்மா அனுஷ்கா அனுஷ்கான்னு தான் கூப்பிட்டா. நீ ஏன் சத்தம் தராம இருந்த குதிரவாலு? அதனாலதான் எங்க அம்மா அப்படி கூப்பிடுறாங்க.
அதுக்கு சோம்பேறின்னு கூப்பிடுவாங்களோ?
உங்க அம்மையை நான் சோம்பேறின்னு கூப்பிட்டா ஒத்துப்பாங்களா?
குதிரவாலு தேவையில்லாம சண்டை போடாத. போய் எதுக்கு கூப்பிடுறீங்கன்னு கேளு.
அவங்க எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு எனக்கே தெரியும்.
உனக்கே தெரியுமா? ஏன் எதுவும் தப்பு பண்ணிட்டியோ?
உங்க அம்மைக்கு வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் வெளியே போறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு ஓடிடுறாங்க. கரெக்டா சாப்பிட்ற டைமுக்கு தினமும் வந்து டென்ஷன் பண்றாங்க. சமைச்சு வச்சாலும் சாப்பிட்டுட்டு ஒழுங்கா போகணும்னு கிடையாது. குழம்புல உப்பு இல்ல, கூட்டுல அது இல்ல இது இல்லைன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
அதனால கோச்சிக்கிட்டே இன்னைக்கு நீ சமைக்கலையா? ஏன் குதிரவாலு இப்படி பண்ற?
அதனாலலாம் ஒன்றும் சமைக்காம இல்லை. கிச்சன்ல பாத்திரம் விளக்கலான்னு போனேன், கால் வலிக்கு விழுந்துட்டேன். அதான் இவ்வளோ நேரமும் கால் வலிக்குதேன்னு உட்காந்து தடவிட்டு இருந்தேன். அதுக்குள்ள வந்து அவங்க ஏசிட்டு இருக்காங்க.
என்ன சொல்ற குதிரவாலு, கீழே விழுந்துட்டியா?
ஆமா, எனக்கு கால் எப்படி வலிக்குது தெரியுமா?
சரி குதிரவாலு, நான் எங்க அம்மாட்ட போய் சொல்றேன், நீ ரெஸ்ட் எடு.
ஆ சரி.
ஏய் சோம்பேறி, என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னைய தான் கூப்பிடியே. வீட்டில் ஒரு வேலை செய்யாம எங்க போய் பூந்துட்டு இருக்கான்னு தெரியல.
மம்மி கோவப்படாதீங்க மம்மி.
ஏல அவள எங்க?
அவ கீழே விழுந்துட்டாளா மம்மி, காலில் அடிபட்டுருச்சான். அதான் ரூம்ல உட்காந்துட்டு இருக்கா. தைலம் போட்டு காலை தடவி விட்டுட்டு இருக்கா மம்மி.
ஓஹோ, கால் வலியோட மாடி வரைக்கும் ஏறி போக முடியுமா? இங்க உட்காந்து காலை தடவி விட முடியாது. படி ஏறி மாடிக்கு மட்டும் ஏறி போக முடியும், கூப்பிட்டா இறங்கி வர முடியாது. நல்லாதால நடிக்கவும் பொண்டாட்டி.
மம்மி அவ கால் வலிக்குதுன்னு சொல்றா மம்மி.
எல்லாம் நடிப்பு, வேலை செய்யாம இருக்கிறதுக்கு தந்திரம். மீன் வாங்கி வச்ச இடத்துல கிடந்து நாரிட்டு கிடக்கு. சோறு பொங்கிருப்பா சாப்பிடலான்னு வந்தேன். சிங்கில போட்ட பாத்திரம் அப்படியே கிடக்கு. ஏன் காலில் அடிபட்டிருக்குங்கல்ல, அப்ப என்னையாவது கூப்பிட்டு சொல்ல வேண்டியதானே? நானாவது வந்து வேலை பார்த்துருப்பேன்ல. இப்போ பசி நேரத்தில் என்ன பண்ணேன்? எப்ப பாரு ரூம்ல போய் மகாராணிங்க நினப்புல போய் உட்காந்துக்கிடியா. இவளை எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டு கூப்பிட்டு கெஞ்சி கெஞ்சி வேலை வாங்கணும்.
மம்மி அவ பாவம் மம்மி.
பிரவீன் என்ன பாவங்க அவளை? இந்த வீட்டில் என்ன அவளை பாறாங்கல்ல தூக்கி சுமந்துக்கிட்டு நில்லுன்னா சொல்லியா? சோறு கறி ஆக்கியது ஒரு பெரிய வேலையா? காலில் தானே அடிபட்டிருக்கு, கை நல்லா தானே இருக்கு. வேலை செய்யறதுக்கு ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காவ. என்ன பாடுபட்டாலும் உங்களுக்கு எல்லா வேலையும் நான் செஞ்சு தரல. அவளுக்கு மட்டும் அப்படி என்ன இந்த சின்ன வயசுல அப்படி என்ன சோம்பேறித்தனம்? கூப்பிட அவளுங்க.
மம்மி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மம்மி. இப்போ என்ன சாப்பாடு தானே வேணும், நான் போய் ஹோட்டல்ல வாங்கிட்டு வரேன்.
ஹோட்டலு பெரிய பொல்லாத ஹோட்டலு. வீட்டில் சமைச்சு சாப்பிடக்கு தான் அவளை கட்டி கூட்டி கொண்டு வச்சிருக்கு. ஹோட்டலில் நீ போய் தரமா வாங்கிட்டு வந்து தரதுக்கு இல்லை. ஒழுங்கா அவளை வந்து மீனை கழுவி சமைக்க சொல்லு. முடியாதுன்னா அப்படியே பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு அவள் ஆத்தா வீட்டுக்கு போக சொல்லு. இவளை வச்சுக்கிட்டு என்னால் சமாளிக்க முடியல.
ஏய்
குதிரவாளு, என்ன பேக்கோட வந்திருக்க?
இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது. நான் இந்த வீட்டில் எவ்வளோ வேலை செய்ய சோம்பேறின்னு சொல்லியாவ. சோம்பேறின்னு என்னைய கூப்பிடியதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நான் எங்கள் வீட்டில் ஒரு வேலை கூட செஞ்சது கிடையாது. இவிய சொல்லிட்டாவ்லேங்கிறதுக்காக எல்லா வேலையும் விழுந்து விழுந்து செய்கிறேன். ஆனாலும் என்னைய சோம்பேறின்னு கூப்பிடியாவ. என் பேர் என்ன மாற்றி வச்சிட்டாவ்ளோ? அப்படி கூப்பிடியதுக்கு இவிய யாரு? இதுக்கு மேலே என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது. நீ தனியாக வீடு பாரு, அப்பதான் நான் வருவேன்.
ஏய் குதிரவாளு, போவாத குதிரவாளு.
பிரவீனே.
மம்மி அவ போயிட்டா மம்மி, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
நீ ஒன்னு அவளை கூப்பிடாண்ட, அந்த ஆளை போய் தொலையட்டும். அவ அந்த வீட்டுக்கு சரிப்பட்டு வர மாட்டா. நான் அப்படி என்ன சொல்லிட்டேன், அதுக்குள்ள எதுக்கு பைய தூக்கிட்டு கிளம்பியா?
நீங்க தானே மம்மி போக சொல்லுன்னு சொன்னீங்க, அதனால தான் கோவத்துல பைய தூக்கிட்டு வந்துட்டா.
ஓஹோ, உன் பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, உடனே பைய தூக்கிட்டு கிளம்பிடுவா. கிளம்பிட்டு ரோசத்துல எங்க போ, அவ அத்தைக்காரி வீட்டில் போய் இருப்பா. இங்க பாரு பிரவீனு, அவளெல்லாம் தேடிட்டு நீ போக வேண்டாம், போனா வருவா.
வேண்டாம் மம்மி, நான் போய் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன்.
வேண்டாம் பிரவீனு, சொன்ன கேளு.
இல்ல மம்மி, அன்னைக்கே தனியா அனுப்புனதுக்கு தான் பெரிய பிரச்சனையாச்சு. நான் போய் அவளை கூப்பிடுறேன், வரலன்னா அவளை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
இவன் இப்படி தாங்கிட்டு பின்னாடி ஓடினாச்சுன்னா அவ இப்படிதான் போவா. இவன் முதல்ல சரி கிடையாது, என்னன்னு ஒளிஞ்சு போட்டோம். இனி இந்த வீட்டு பக்கம் எப்படி வர நானும் பாக்கேன்.
என்ன ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கியோ?
ஆமா சித்தி. ஓய்,
நீ இப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டே கடை. உன் மாமியார் அங்க என்ன வேலை பார்க்குது தெரியுமா?
என்ன வேலை? வீட்டு வேலை மொத்தத்தையும் பார்த்துட்டாவ்ல, எனக்கு இன்னைக்கு ரெஸ்ட்டோ?
நீ ரெஸ்ட் எடுக்கிறதுலே இரு. உன் மாமியாரே அவியலோட மொத்த நகையும் தூக்கிட்டு போய் அந்த சரோஜா கொடுக்க போறாவ.
சரோஜா கொடுக்காவ்ல, எதுக்கு?
நானும் இப்படிதான் கேட்டேன். என் பெரிய மருமவளுக்கு நிறைய நகை இருக்கு, அதனால எல்லா நகையும் தூக்கிட்டு போய் சின்ன மருமவளுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போறாவ.
இது என்ன கதையா இருக்கு? எனக்கு தரணும்ல.
அதுதான் உன் மாமியார்ட்ட நானும் கேட்டேன். மூத்த மருமவளுக்குலாம் ஒரு நகையும் கொடுக்க முடியாது, இளைய மருமவளுக்கு தான் எல்லா நகையும் கொடுப்பேன்னு சொல்லிட்டு போய் கொடுக்காவ. ஏன்னா அவ தானே இப்ப மாசமா இருக்கா. அதை சொல்லி சொல்லி அவ எல்லா நகையும் ஆட்டையை போட பிளான் பண்ணிட்டா. உனக்கு நான் நல்ல பிள்ளையா சொல்றேன் கேட்டுக்க. உனக்கு இந்த வீட்ல எல்லா உரிமையும் இருக்கு, உன் மாமியார் நகையில எல்லா உரிமையும் இருக்கு. போய் கேட்டு சண்டை போட்டு வாங்கு, அப்பதான் உனக்கு நகை கிடைக்கும், இல்லைன்னா ஒண்ணும் கிடைக்காது.
அப்படியா? தோ போறேன்.
எப்படா நல்லபடியா பத்த வச்சு விட்டாச்சு. இனி நல்லா கொழுந்து விட்டு எரியும்.